நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒபிசிட்டி, அதாவது நம்ம வந்து உடல் பெருத்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இளைக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். நேச்சுரலாக நார்மலாகவே ஒரு உடம்பை ஸ்லிம்மாக அழகாக வச்சுக்கணும். ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற ஹைட்டு, அதே மாதிரி வித் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்பு ஆக சீராக இருக்க வேண்டும். ஹெரிடிட்டிலேருந்து வருது பார்த்தீங்களா, அப்பா அம்மா குண்டா இருக்காங்க, நானும் குண்டா இருக்கேன்னா அந்த ஹெரிடிட்டியோட பாயிண்ட் உடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை செஞ்சுட்டு நம்ம இந்த ட்ரிங்க் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிக அழகாக சூப்பராக இது வேலை செய்யும். ஸோ சித்தர்களோட மிக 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 ஆராய்ச்சியே இது ஒன்று தான். தொடர்ந்து வரக்கூடிய ஆன்செஸ்டர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சியான வரக்கூடிய மைனஸ் வியாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மகிட்டேருந்து தொடராது. தேவையில்லாத கொழுப்புகள், அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க, இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயந்தான். ஃபேட்டி லிவர் காணாமல் போயிடும், உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் காணாமல் போயிடும், இதயத்தில் அடைக்கக்கூடிய கொழுப்புகள் காணாமல் போயிடும், இரத்த அடைப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அடைப்பு, இரத்த கட்டு காணாமல் போயிடும். Not only குண்டாக இருக்கிறவங்க வந்து ஒன்லி ஸ்லிம் ஆகிறதுக்கு மட்டும் கிடையாது, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் கரெக்டாக ஜீரணிக்கக்கூடிய சக்தி, ஜீரண மண்டலத்தையும் சூப்பராக்கக்கூடிய விஷயந்தான் இந்த ப்ராசஸ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒபிசிட்டி, அதாவது நம்ம வந்து உடல் பெருத்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இளைக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம் நேச்சுரலாக. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் எடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தைராய்டுனாலேயோ இல்லை ஜங்க் ஃபுட் சாப்பிட்டதுனாலையோ ஏதாவது ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குண்டாக இருக்கும். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். குண்டாக இருக்கிறவங்க இளைக்கிறதும், இளைக்கிறது குண்டாக்குறதும் வந்து எல்லாரும் போராடிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஹெரிடிட்டியாக சில பேர் அப்பா அம்மா குண்டாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வாகு இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் என்ன பண்ணலாம், அதே மாதிரி நம்ம வந்து நார்மலாகவே ஒரு உடம்பை ஸ்லிம்மாக அழகாக வச்சுக்கணும். ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற ஹைட்டு, அதே மாதிரி வித் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்பு ஆக சீராக இருக்க வேண்டும். அதனால் நம்ம வந்து சீரகத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு 4 ஐட்டம் அதை வச்சு நம்ம அழகான ஒரு ட்ரிங்க் செய்ய போகிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ ஹெரிடிட்டிலேருந்து வருது பார்த்தீங்களா, அப்பா அம்மா குண்டாக இருக்காங்க, நானும் குண்டாக இருக்கேன்னா அந்த ஹெரிடிட்டியோட பாயிண்ட் உடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை செஞ்சுட்டு நம்ம இந்த ட்ரிங்க் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிக அழகாக சூப்பராக இது வேலை செய்யும். ஸோ இதை மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ், நம்மளுடைய மூதாதையர்கள் வழியாக வருது பார்த்தீங்களா, டிஎன்ஏ வழியாக வருது பார்த்தீங்களா, இந்த டிசீஸாக இருக்கட்டும், ஒபிசிட்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வில்வம் பொடி வந்து நம்ம ஒரு 7 டேஸ் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு தொடர்ந்து காலையில். இந்த வில்வ பொடி நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலைல ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் குடிச்சு ஒரு 7 டேஸ் குடிச்சிக்கும் போது இந்த பவுடரை எடுக்கும் போது ஒரு எண்ணம், என் குடும்பத்தில் இருந்து, அதாவது வம்சாவளியாக வரக்கூடிய, அதாவது நம்ம இது வந்து மருத்துவம் தான், பட் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய மைண்டுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் வேணும். ஸோ அதனால் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதான் வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. என் பரம்பரையாக வரக்கூடிய டிஎன்ஏல இருக்கக்கூடிய எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும், அதாவது மைனஸாக இருந்தாலும், நான் இந்த பொடியை சாப்பிட போகிறேன், மீன்ஸ் இந்த வில்வ பொடியை எடுக்க போகிறேன், அதனால் அது எனக்கு இனிமேல் கண்டினியூ ஆகாது, என்னை தாண்டி என் குழந்தைக்கு அது வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 டேஸ் இல்லைன்னா 27 நாள் வில்வ பொடியை எடுத்து ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சாலே போதுமான விஷயம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த 7 நாளும் இல்லை 27 நாளும் நம்ம எடுக்கக்கூடிய அந்த மருந்தானது இந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்து விடும். அதான் வில்வம் என்பது வெல்வோம் என்றே அர்த்தம். ஸோ மருந்தாகவும் பயன்படுது. அதேமாதிரி தொடர்ந்துக்கிட்டு வரக்கூடிய மைனஸ், தொடர்ந்துக்கிட்டு வரக்கூடிய வியாதிகள் கண்டிப்பாக கட்டுப்படும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ சித்தர்களோட மிக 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 ஆராய்ச்சியே இது ஒன்று தான். தொடர்ந்து வரக்கூடிய ஆன்செஸ்டர்கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சியான வரக்கூடிய மைனஸ் வியாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மகிட்டேருந்து தொடராது. ஸோ அதை மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாலே மிக சூப்பர். இப்போ நான் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 4 ஐட்டம் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். இதை வந்து ஒரு 27 நாள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா 7 நாள் எடுக்கிறீங்க. 7 நாளே போதுமான விஷயம். உங்களுக்கு நேரம் இருந்தால் 27 நாள் எடுக்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட்டுக்காக. ஸோ இப்போ இதை எடுக்கிறீங்க அப்படின்னு காலையில் எழுந்திரிச்ச உடனே, இப்போ ஒரு வேளை எனக்கு வந்து தொடர்ந்து எங்கள் அப்பா அம்மா குண்டா இருக்காங்க, அவங்கள வேணால் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வில்வ பொடியை ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. அடுத்த 1/2 அன் ஹவர் கழிச்சு தான் இப்போ நம்ம 4 பொருள் சொல்ல போகிறோம். அது வீட்டு அஞ்சரை பெட்டியிலே இருக்கிற விஷயம் தான். சீரகப்பொடி, சோம்பு பொடி, அதாவது பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, கருவேப்பிலை பொடி, சுக்கு பொடி. இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 100 கிராம் 100 கிராம் 100 கிராம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதை நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சு குடித்தாலே போதுமான விஷயம். தேவையில்லாத கொழுப்புகள், அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க, இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம்தான். ஃபேட்டி லிவர் காணாமல் போயிடும், உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் காணாமல் போயிடும், இதயத்தில் அடைக்கக்கூடிய கொழுப்புகள் காணாமல் போயிடும், இரத்த அடைப்புகள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அடைப்பு, இரத்த கட்டு காணாமல் போயிடும். சுக்கு பார்த்தீங்கன்னா வாயுவை பிடுங்கி விட்டுடும், சீரகம் அகத்தை சீர் செய்யும், பெருஞ்சீரகம் சோம்பலை முறித்து விடும். பாருங்கள், கருவேப்பிலை பாருங்க, அங்கே ஒரு வேலை செய்ய போகுது. எங்கெங்கெல்லாம் முடிச்சு முடிச்சா இருக்கக்கூடிய, அதாவது சாக்லேட் கொழுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா பபிள் பபிள் பபிளாக இருக்கும், அதெல்லாம் உடைச்சிடுறது கருவேப்பிலை. அது மட்டும் கிடையாது, உடம்புல இருக்கக்கூடிய வாதம் பித்தம் கபத்தை அழகாக சீர் செய்யக்கூடிய விஷயம் கருவேப்பிலைக்கு உண்டு. பாருங்கள், அதெல்லாம் 4 ஐட்டம் அழகாகவே சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ தொடர்ந்து வரக்கூடிய வியாதிகள், அது அப்பா அம்மாவுக்கு வரக்கூடியதெல்லாம் ஃபஸ்ட்டு வில்வம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கிட்டாலே போதும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் வில்வத்தை நான் இதிலே சேர்த்துடலாமே அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. அப்படி கிடையாது. எடுத்த பிறகு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு ஒளி அலை உண்டு. அதனால தான் என்னை தொடர்ந்து வரக்கூடிய, தொடர்ந்து மூதாதைகளிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு தீங்கான வியாதிகளையும் என்னை தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வில்வத்தை எடுக்கிறீங்க. அது வந்து ஒரு சத்திய கட்டுப்பாடு மாதிரி அந்த மூலிகை அழகாக அப்படியே கட் பண்ணி விட்டுரும் டிஎன்ஏலேருந்து. அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய இந்த 4 பொருட்களுமே மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஏர் பாடி இருக்கும், இல்லைன்னா ஃபேட் பாடி இருக்கும். ஸோ இதெல்லாம் போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. ஊழச்சதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த 4மே சூப்பராக மெயின்டைன் பண்ணும். 4 பொடியுமே அது ஏர் பாடியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கு இருக்கா கேஸ் எடுத்து விட்டுடும். இதே ஃபேட் பாடி இருக்குதா கருவேப்பிலை அதை குறைச்சி விட்டுடும். ஆக மொத்தத்தில் இந்த நாலுமே ஈக்குவலாக எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஸோ the பெஸ்ட்டுமே நாலு, அதாவது நல்ல கொழுப்பை கெட்ட கொழுப்பையும் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணுவோம். எப்படி நல்ல கொழுப்பை பேலன்ஸ் பண்ணணும், கெட்ட கொழுப்பை அதுலேருந்து நல்லா வடிகட்டி நம்ம உடம்பை உடம்பாக்கி வைத்துக்கொள்ளும். இதை விட வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள். இதை எப்போல்லாம் காலையில் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். இதுக்கெல்லாம் ஏது சார் எனக்கு நேரம் அப்படின்னாக்கா, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம சாப்பிட்ற ஜங்க் ஃபுட், நம்ம சாப்பிடக்கூடிய தீய உணவுகள், இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா கலர் உணவுகள், இது எல்லாமே உடம்புல ஸ்டோராக ஸ்டோராக குடலுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்ன தெரியுங்களா? இதுதான். நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு வாழ வைக்கக்கூடிய நீண்ட நாள் வாழக்கூடிய இந்த குடலை அழகாக சுத்தம் செய்ய வேண்டும், அந்த உடலை மினுமினுப்பாக வைக்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாலுமே செய்யும். அகம்பொருள், அதேமாரி பொருளகம், அதுமாரி குரலகம், அதான் நம்மளோட டோட்டல் குரல்லேருந்து வயிறு வரைக்கக்கூடிய தொண்டை கட்டு எல்லாத்தையுமே சரி செஞ்சிடும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சோம்பல் இருக்காது, தூங்கிட்டு இருக்க மாட்டீங்க, செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சிருவீங்க, சும்மா ஜிட்டு மாதிரி போயிட்டே இருக்கலாம். ஸோ உடம்பை சுறுசுறுப்பாக்கக்கூடியது தான் சோம்பு. பெருஞ்சீரகம் சோம்பலை முறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சோம்பல் சோம்பலாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் தூக்கி போடக்கூடிய ஒரு விஷயம்தான் சோம்பு. அப்போ எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணுறாங்க பாருங்கள் முன்னோர்கள். எல்லாமே ஹெர்பல், எல்லாமே அற்புதம், பேராற்றல் தரக்கூடிய மிகப்பெரிய மூலிகைகளை தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாமே நம்ம சமையல் பெட்டியில் இருக்கிற விஷயந்தான், அஞ்சரை பெட்டியில் இருக்கிற விஷயந்தான். அதனால் ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. இதை மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயந்தான். 100% உங்களுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சில பேர் இதெல்லாம் எடுக்கும் பொழுது எனக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுவாங்க. உள்ளேருந்து வேலை செய்யும். நம்ம வந்து எடுக்க எடுக்க பாடி பார்த்திங்கன்னா 7 லேயர் ஸ்கின்னு உள்ள அந்த கொழுப்பு வாறு அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளே கரைஞ்சி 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 வந்து டப்புன்னு ஒரு நாளைக்கு அது வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அப்போ வந்து என்னடா நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இந்த ப்ராசஸ்லாம் எதுவுமே குறையில அப்படின்னு நினச்சிடாதீங்க. வேறேருந்து கொண்டு வரும். நீங்கள் இப்படியேருந்து குறையும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, சரிங்களா? அதனால் உள்ளேருந்து இப்படி எடுத்துக்கிட்டே இருக்கும். ரூட் காசஸ்லேருந்து வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக கொண்டு வந்துடும். கையில் தொங்கக்கூடிய சதைகள், இடுப்பில் தொங்கக்கூடிய சதைகள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் அன்வான்ட் கொழுப்பு கட்டிகள், இதெல்லாம் அவ்வளோ அழகாக குறைய ஆரம்பிக்கும். நாள்பட்ட தலைவலி இருக்கிறதெல்லாம் காணா போயிடும். ஏன்னா சுக்கு உள்ளே இருக்குது. ஆக சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதேமாதிரி எல்லாத்தையும் பார்த்து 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 வாதம், பித்தம், கபம், இந்த மூணு தான் ஒருத்தவங்க வியாதிக்கு காரணம், ஒபிசிட்டி ஆகிறதுக்கு காரணம், கேஸ்ட்ரிக்கு காரணம், சரியாக பசிக்காததுக்கு காரணம். நல்ல ஒரு ஜீரண சிஸ்டம் கொடுக்கும் இந்த ப்ராசஸ். இதுக்கு மேலே என்ன வேணும்? Not only குண்டாக இருக்கிறவங்க வந்து ஒன்லி ஸ்லிம் ஆகிறதுக்கு மட்டும் கிடையாது, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எதுவாக இருந்தாலும் கரெக்டாக ஜீரணிக்கக்கூடிய சக்தி, ஜீரண மண்டலத்தையும் சூப்பராக்கக்கூடிய விஷயம்தான் இந்த ப்ராசஸ். இதை தான் நம்ம முன்னோர்கள் அழகாக செஞ்சுருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.